வணக்கம் மக்களே, யூகே தமிழ் உலகிலேருந்து நீங்க எல்லாரும் சூப்பரா இருப்பீங்கன்னு நம்புறேன். நானும் வந்து நல்லா சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்ட்ராபெர்ரி சீஸ் கேக் வந்து செய்து காட்ட போறேன். என்னுடைய மரத்துல வந்து இந்த ஸ்ட்ராபெரியை பிடுங்கி இருந்தேன் நான். ஸோ நான் ஸ்ட்ராபெரி மரம் வந்து சாடிக்க வச்சிருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஸ்ட்ராபெரியை பிடுங்கி எடுத்து இதுல வந்து இதுலேயும் கடையிலையும் வேண்டி இருக்கிறேன். ஸோ அதுலேயும் வந்து சீஸ் கேக்கை செய்ய போறேன். எப்படி செய்யறேன், என்ன மாதிரி செய்யறேன்னு சொல்லி காணொலிக்கு போய் பார்க்கறதுக்கு முதல் என்னுடைய சேனலை யாராவது புதிதாக பார்க்குற நீங்களாக இருந்தால் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்துக்கொள்ளுங்க. அப்போதான் நான் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இப்போ எப்படி இந்த சீஸ் கேக்கை செய்யறேன்னு பார்த்துக்கொள்வோம்.
ஸ்ட்ராபெர்ரி கேக் வந்து வீட்டில் நேச்சுரலாக வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்கிறதுக்கு ஓட்ஸ் பிஸ்கெட்டு இருநூறு கிராம் எடுத்துக்கொள்கிறேன். நான் ஓட்ஸ் பிஸ்கெட்டில் தான் செய்து கொள்கிறேன். இந்த பேக்கில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ள போகிறேன். எனக்கு இது ஈஸி. நீங்கள் வந்து மிக்சி கப்பில் கூடி பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். எனக்கு இந்த மெத்தடு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இந்த மெத்தடை தெரிவு செய்திருந்தேன். இப்போ வந்து பவுடர் பண்ணப்பட்ட இந்த பிஸ்கெட்டை ஒரு பவுலில் வந்து போட்டுக்கொள்கிறேன். இந்த பிஸ்கெட்டோட பட்டர் வந்து போட்டுக்கொள்ள வேணும். ஸோ இப்போ பிஸ்கெட்டை போட்டுட்டு, அதாவது உருக்கி வச்சிருக்கிற முப்பது மில்லி பட்டரை போட்டுக்கொள்கிறேன். அதை போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ள வேணும். நான் வந்து சிக்ஸ் இன்ச்சி அளவுள்ள ஒரு பேக்கிங் ட்ரே தான் வந்து எடுத்துக்கொள்கிறேன். அதுக்கு வந்து சைடெல்லாம் பட்டரை ஸ்ப்ரெட் பண்ணிக்கொள்கிறேன். எனக்கு சிக்ஸ் இன்ச்சி இந்த அளவு அளவுகளுக்கும் போதுமானது. இப்போ வந்து பேப்பர் சைட்டுக்கு போட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் அந்த சீஸ் கேக்கு கொஞ்சம் லிக்விட்டாக இருக்கும். இது வந்து பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். அதனால் இது பாதுகாப்பாக இருக்குமென்றதுக்காக இப்போ இந்த மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பிஸ்கெட்டை இதில் போட்டு வடிவாக வந்து நீங்கள் அமர்த்தி ப்ரெஸ் பண்ணி எல்லா இடமும் சரிசமனாக விட்டுக்கொள்ளுங்க. இப்போ ரிடியூஸ் பண்ணப்பட்ட சீஸ், அதாவது ஃபேட் வந்து இதில் வந்து குறைவுன்னு சொல்லப்படுது. ஸோ ஃபேட் இல்லைன்னு சொல்லினோம், குறைவுன்னு சொல்லினோம். ஸோ நான் குறைவான சீஸை தான் தெரிவு செய்திருக்கிறேன். இது வந்து சாஃப்ட் சீஸ். இத்துடன் யோக்கட்டு பட்டர், யோக்கட்டு முப்பது மில்லி, பட்டர் ஐம்பது கிராம் போட்டு நான் ஹேண்ட் பீட்டரால் பீட் பண்ணிக்கொள்கிறேன். நீங்கள் அதாவது விஸ்காலையும் நல்ல ஃபாஸ்ட்டாக இது மிக்ஸ் பண்ணி கொள்ளலாம். முட்டைன்ற வெள்ளைக்கரு அத்துடன் ஸ்வீட்னர் வந்து போட்டுக்கொள்கிறேன் முப்பது கிராம். இதையும் போட்டு வடிவாக இந்த ஹேண்ட் பீட்டரால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. இல்லையான்னு சொன்னால் கேக் அடிக்கிற பீட்டர் என்னென்னு நீங்கள் ஒரு பீட்டரால் மிக்ஸ் பண்ணிக்கொள்ளலாம்.
இப்போ லெமன், அதாவது தேசிக்காயின் தோல் எடுத்து உறைஞ்சி போட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த செசர்ன்னு சொல்லுவோம். ஸோ இதையும் போட்டால் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அத்தோட ஒரு தேசிக்காயின் ஜூஸையும் விட்டு வெனிலா போட்டுக்கொள்கிறேன். வெனிலா எசன்ஸ் வந்து ஃப்ளேவருக்காக இது எல்லாம் போட்டுக்கொள்கிறது. இது போட்டால் தான் ஒரிஜினல் சீஸ் கேக்காக இருக்கும். டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே விழாமல் இருக்குது அந்த லிக்விட்டு, அப்படி இருக்க வேணும். இது வந்து நான் பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற இந்த சீஸ் மிக்ஸ் கலவையை இந்த பிஸ்கெட்டுக்கு மேலுக்கு போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி பேக்கிங் ட்ரேயை தெரிவு செய்து கொள்ளுங்க. நேச்சுரலாக வீட்டில் செய்து கொள்ளலாம், ஆரோக்கியமாகவும் இருக்கும், சுகர் குறைவாகவும் செய்து கொள்ளலாம். இப்போ இந்த பேக்கிங் ட்ரேயை ரப் பண்ண போகிறேன். ஏன்னு சொன்னால் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், பாயில் பண்ணி எடுக்க போகிறேன். ஸோ அதனால் தண்ணியல் எதுவும் உள்ளுக்க போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு, அதனால் இப்படி ரப் பண்ணி கொள்ள வேணும். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அவனுக்கு தான் வைக்க போகிறேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தில் வச்சு கூடி இதை அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து அவிஞ்ச மாதிரி திக்காக வர வேணும் இந்த அதாவது சீஸ். ஸோ அதனால் நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கூடி வச்சு அவிச்சு கொள்ளலாம். நான் இப்போ ஒரு பேக்கிங் ட்ரேயில் சுடு தண்ணி, அதாவது கொதிக்கிற தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த பேக்கிங் ட்ரேயை வச்சு கொள்ள போகிறேன். எனக்கு அவன் ஈஸியானபடியாக நான் செய்து கொள்கிறேன். நீங்கள் அவிச்சு கொள்ளலாம். அது அத்துடன் இது டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹண்ட்ரட் எயிட்டி டிகிரி செல்சியஸில் ஐம்பது நிமிடங்கள் அவிச்செடுத்து தண்ணி வற்றிடுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வற்றிட்டுது. இப்போ வந்து நான் ஒரு டூத் ஸ்டிக்கால் குத்தி பார்க்குறேன், வெகிட்டுதாண்டு எல்லாம் வெகிட்டுது. இப்போ இந்த சீஸ் கேக்குக்கு ஒரு சோஸ் ஒன்று செய்யணும். அப்போ தான் அந்த சோஸோட வச்சு இந்த கேக்கு சாப்பிடக்கு சுவையாக இருக்கும். என்னுடைய ஸ்ட்ராபெரி மரத்தில் பறிக்கப்பட்ட ஸ்ட்ராபெரியை உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது அறுபது காய்கிட்ட காய்ச்சிருக்குது இந்த பழம். நான் முதலையே பிடுங்கி எடுத்துட்டேன் கொஞ்சம், இப்போ கொஞ்சம் உங்களுக்கு காட்டிக்கொள்கிறேன். நீங்களும் முடிஞ்சால் வீட்டில் இப்படி ஒரு சின்ன தோட்டம் வச்சுக்கொள்ளுங்க. ஸ்வீட்னர் போட்டுக்கொள்கிறேன், இது இருபது கிராம், அதோட ஸ்ட்ராபெரியும் போட்டிருக்கிறேன். இப்போ இதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்க விடணும். தண்ணி எதுவும் விடக்கூடாது. அந்த ஸ்வீட்னர்லேயும் இந்த ஸ்ட்ராபெரியில் இருக்கிற தண்ணியிலேயும் வந்து கொதிச்சு கொள்ளும். அடுப்பை குறைச்சி வச்சு கொள்ளணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு கொதிச்சு வந்துட்டுது. நல்லா கொதிச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுமானது. வந்ததுக்கப்புறம் நான் சூடாக இருக்கும் பொழுதே இந்த சீஸ் கேக்குக்கு போட போகிறேன். இப்போ ரேப் பண்ணி வச்சிருக்கிற பேப்பர்கள் எல்லாம் எடுத்துட்டு அதாவது நடுவில் ஒரு ஹோல் ஒன்று போட்டுக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் உள்ளுக்கு சீஸ், அதாவது ஸ்ட்ராபெரி ஜாம் வந்து இறங்கி கொள்ளணுன்றதுக்காக. அப்போ தான் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ காய்ச்சி வச்சிருக்கிற ஸ்ட்ராபெரி ஜாமை போட்டுக்கொள்கிறேன். நேச்சுரலாக வீட்டில் ஜாம் செய்து கொள்ளலாம். ஸோ இப்படித்தான் ஜாமும் செய்கிறது. எந்த வித கலப்படங்களும் இல்லாமல் சுகர் குறைவாக செய்து கொள்ளலாம். இப்படி வந்து ஜாமை போட்டுட்டு ரெண்டு மணித்தியாலங்கள் வெளியில் நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லைன்னு சொன்னால் ஆறினா பிறகும் கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். நார்மலாக நான் வெளியில் வச்சுட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் கேக்கு வந்திருக்கு. சூப்பரான ஃப்ளேவர்லேயும் இருக்குது. நேச்சுரலாக வீட்டில் ஒரு ஃப்ரெஷ்ஷாக வந்து செய்யக்கூடியது. நீங்கள் கூட செய்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து ரேப் பண்ணிவிட்டு, அதாவது பொலித்தீன் பேப்பரில் ரேப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் கூடி வச்சு பாவிச்சு கொள்ளலாம். இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயெல்லாம் ஃப்ரீசரில் இருந்து தான் சீஸ் கேக்குகளை வேண்டிக் கொள்ளுவோம். ஆனால் வீட்டில் சிம்பிளான முறையில் இப்படி நீங்கள் செய்து சாப்பிட்டு கொள்ளலாம். அத்துடன் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீ டைமுக்கும் இது வந்து நல்லது. சுகர் எல்லாம் குறைக்கப்பட்டு வீட்டில் செய்கிறது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து என்ஜாய் பண்ணிக்கொள்ளுங்க. கருத்தையும் வந்து போட்டுக்கொள்ளுங்க. எப்படி இருக்குது என்ன மாதிரி இருக்குன்னு மறந்துவாம.
ஸ்ட்ராபெர்ரி சீஸ் கேக் பார்த்தீங்கன்னு சொன்னா சூப்பரா இருக்குது. உண்மையிலே நல்ல சுவையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. சூப்பரா இருக்கு. டீ டைமுக்கு இப்படி செய்து சாப்பிடும் பொழுது ஸ்ட்ராபெரி பார்த்தீங்கன்னு சொன்னா வீட்லயே வந்து நான் ஸ்ட்ராபெரி ஜாம் செய்து அதுக்கு மேலே, அதாவது சீஸ் கேக்குக்கு மேலே போட்டிருக்கிறேன். சுகர் பார்த்தீங்கன்னு சொன்னா ஸ்வீட்னர் போட்டிருக்கிறேன். ஸோ அதாவது வெள்ளை சுகர் எதுவும் போடாமல் பழத்தில் செய்யப்பட்ட ஸ்வீட்னர்னு சொல்லப்படுகிற அந்த சுகரை வந்து உங்களுக்கு போட்டிருக்கிறேன். ஸோ ஸ்வீட்டாகவே தான் இருக்கும். எங்களை வீட்டை மகளும் சாப்பிட்டு கொள்றாவான்னு சொல்றா, மிகவும் நல்லா இருக்குதம்மாண்டு. ஓட்ஸ் பிஸ்கெட்டு மிகவும் ஹெல்த்தியானது. ஸோ ஓட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய நார்ச்சத்துக்கள் இருக்கு. ஸோ ஓட்ஸ் பிஸ்கெட்லேயும் செய்யலாம், ஜிஞ்சர் பிஸ்கெட்லேயும் செய்து கொள்ளலாம் இந்த சீஸ் கேக்கை. உண்மையில சூப்பரான ஃப்ளேவர்லேயே இருக்குது. ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி சுகர்கள் எல்லாம் குறைச்சி இப்படி போட்டு செய்யக்க அது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். டீ டைமுக்கு சூப்பரான ஒரு சீஸ் கேக்கு. நீங்களும் முடிஞ்சா வீட்டில் சேர்த்து பார்த்து எப்படி இருக்கு என்ன மாதிரி இருக்குன்னு கமெண்ட் போட்டுக்கொள்ளுங்க. அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. அவையும் இப்படியான சீஸ் கேக்கை செய்து சாப்பிட்டு கொள்வதற்கு உங்கள் பெல் ஐக்கோனை ப்ரெஸ் பண்ணி ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆதரவு கொடுத்து கொள்ளுங்க. அப்பதான் நானும் ரெசிபி போடுறதுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.